சபையை ஆரம்பித்து வைப்பார்கள்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله.
தொழுகையை முடித்தவர்கள் விரைவாக சபைக்கு வரும்படி மிக்க அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு நாம் அழைத்த பொழுது மகிழ்வோடு வருகிறேன் என்று சொல்லி மகரிபுக்கு முன்னதாகவே வந்து காத்திருக்கிற கோவை மாநகர மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ நா கார்த்திக் அவர்களை கண்டன உரை ஆற்ற வேண்டுமாய் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பிலே, கோவை மாவட்டத்தின் சார்பில் நடத்துகின்ற வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய கோவை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அன்பிற்குரிய ஐயா மௌலானா மௌலவி அப்துல்லா சிராஜி பாஜிஸ் பாகவி அவர்களே, இந்த கண்டன கூட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றுவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணியினுடைய மாநில செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் மிகச்சிறந்த முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நம்முடைய மாநிலங்களவையில் மிகச்சிறப்பான முறையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க செயலாற்றி வருகின்ற எங்களது நெஞ்சம் நிறைந்த சகோதரர் மாநிலங்களவை உறுப்பினர் MM அப்துல்லா அவர்களே, இந்த கண்டன கூட்டத்தில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உலமா சபையினுடைய அனைத்து நிர்வாகிகளே, கோவை மாவட்டத்தினுடைய உலமா சபையினுடைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் மௌலவி அப்துல் மாலிக் அவர்களே, கோவை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் கோட்டை அப்பாஸ் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய தம்பி பதுருதீன் அவர்களே, வட்ட செயலாளர் தம்பி அப்பாஸ் அவர்களே மற்றும் உலமா சபையினுடைய அனைத்து தலைவர்களே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு ஒன்றியத்திலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாஜக அரசு எப்படிப்பட்ட பாசிச செயல்களை எல்லாம் செய்து வருகிறது என்பதற்கு ஒரு உதாரணம்தான் வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியது, வக்பு சட்டத்தை திருத்தி அமைத்தது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான செயலை செய்யக்கூடாது, திருத்தக்கூடாது என்று சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தும் கூட ஒன்றிய பாஜக பாசிச அரசு அந்த செயலை செய்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லி சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் இமயம் முதல் குமரி வரை எந்த இடத்துல சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக நெஞ்சுரத்தோடு களத்தில் நின்று போராடுகின்ற ஒரு மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதியினுடைய தலைமையில தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே அந்த சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு சிறப்பு தீர்மானத்தை நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இப்ப பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள்ல எப்படி ஆளுநர் RN Ravi அவர்கள் 10 சட்ட மசோதாக்களை நிறைவேற்றாமல் அப்படியே வச்சிருந்தார். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி நம்முடைய மாண்பு கழகத் தலைவர் அவர்கள் அதில் வெற்றி கண்டிருக்கிறார். அதை போல இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் எங்களது ஆருயிர் அண்ணன் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் மூலமாக உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறுவதற்குண்டான சட்ட ரீதியான அந்த போராட்டத்திற்காக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அண்ணன் ராசா அவர்கள் மூலமாக ஒரு வழக்கையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொடுத்திருக்கிறார் மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சிக்காவையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய வழியில, தந்தை பெரியாருடைய வழியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுக்கும் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு என்றென்றும் ஆதரவாக இருப்போம், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அன்பு தலைவர் அவர்கள் தொடர்ந்து சட்ட போராட்டத்தின் மூலமாக மக்களை திரட்டி அறவழி போராட்டங்கள் மூலமாகவும் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மூலமாகவும் மக்களிடத்தில் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பாசிச பாஜக அரசு செய்கின்ற பல்வேறு அத்துமீறல்களை எல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்து அதன் மூலமாக மக்களுடைய பேராதரவை பெற்று பாசிச பாஜக அரசனுடைய சிறுபான்மையின மக்கள் மீது தொடுக்கப்படுகின்ற அந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு போர் கவசமாக என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும் என்பதை நம்முடைய மாண்பு கழகத் தலைவர் அவர்கள் தொடர்ந்து நிரூபித்து வருகின்றார்கள். அந்த வழியில ஒன்றிய பாஜக பாசிச அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிய பாசிச பாஜக அரசை கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாநகர் மக்கள் சார்பிலும் வன்மையாக கண்டித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.